சிக்கன் கிரேவி செய்வதற்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பழுத்த மிளகா, வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ரெண்டு தக்காளி, ரெண்டு காய் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, பிரியாணி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துக்கிடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ சுத்தம் பண்ணின சிக்கனை இது கூட போட்டுக்கிடலாம். சிக்கனை போட்டு நல்லா ஒன்று சேர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம அதிகமான மசாலாக்கள் எதுவுமே சேர்க்கலை. இந்த வத்தல் எல்லாமே சேர்ந்து தான் காரமாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். சிக்கன் வெந்தப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு கொத்து வந்து மல்லி இலை எல்லாம் போட்டு இறக்குனா சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இதை ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள்.